வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச பீகார் எலெக்ஷன் அவுட்கம் பற்றி இன்னைக்கு பேசலான்ட்டு வந்திருக்கேன். இந்த எலெக்ஷனில் வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு விக்ட்ரி வந்து ரூலிங் பார்ட்டிக்கு கிடச்சிருக்கு. அப்படி என்ன பண்ணிட்டாங்க? ஏன் வந்து திருப்பியும் வந்து நிதிஷ்குமார் சிஎம்மாக எலெக்ட் பண்ணியிருக்காங்க? இது வந்து ஒரு ட்ரிக்கி கொஸ்டின் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு வந்து ஒரே ஒரு காரணம் மட்டும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை, நிறைய காரணங்கள் இருக்கலாம். அது ஒன்று ஒன்றா என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பீகாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியாவிலே the most backward state என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது பீகார் அப்படின்னு சொல்லணும். ஈவன் உத்தரப்பிரதேஷ் கூட the largest ஸ்டேட்டாக இருக்கலாம் பாப்புலேஷன் வைஸு. இப்போ வந்து ட்ரெமெண்டஸாக க்ரோ ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா யூபி தான் நம்பர் 1. அங்கேருந்து வரவங்க தான் நிறைய பேர் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஷேர் மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லணும். ஆனால் இந்த மாதிரி கிரெடிட் வந்து பீகாருக்கு போகவே போகாது. The most backward state in India அப்படின்னு பார்த்தீங்கன்னா with 13.5 crore population. Even ஜார்க்கண்ட்ங்கிற ஒரு ஸ்டேட்டை கூட உருவாக்கியிருக்காங்க இந்த பீகார்லேருந்து. அப்படி இருந்த ஒரு பெரிய லார்ஜ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லணும். எக்கனாமிக் பேக்வர்ட்னஸ் மட்டுமா அப்படின்னு பார்த்தா இல்லை, நிறைய இதில் இண்டெக்ஸில் கூட அவங்க ரொம்ப பின்தங்கி தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹியூமன் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, லைக் எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லாட்டா மெட்டர்னிட்டி கேர் இருக்கட்டும், இல்லாட்டா சைல்டு ஹெல்த்து அண்டு அது மாதிரி, இல்லாட்டா விமென்ஸ் ப்ராக்ரஸ், அந்த மாதிரி நிறைய இது இருக்குது பாருங்கள். அந்த இதில் எல்லாமே பின்தங்கி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இந்தியாவுக்கு வந்து நிறைய லேபர் சப்ளை பண்ணுற ஸ்டேட்டும் இந்த ஸ்டேட்டு தான் அப்படின்னு கூட சொல்லணும் நம்ம. ஸோ மெனி ஃபேக்டர்ஸில் வந்து இவங்க பின்தங்கி இருந்தாலும், ஆனால் பொலிட்டிக்கல் இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த சிஎம்ஐ திருப்பியும் சிஎம் ஆக்கியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தம்மிங் மெஜாரிட்டி, லேண்ட்ஸ்லைட் விக்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எலெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு நிறைய காரணம் சொல்லலாம். அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது ஒரு பின்தங்கி இருக்கிற ஸ்டேட்டு.
சரி, அதனால நம்ம சொல்லிடலாமா, சரி பீப்புளெலாம் வந்து இன்னும் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க அவங்களோட லீடர்ஸை, இல்லாட்டா அந்த ஹீரோ ஒர்ஷிப் இருக்குது. அண்டு இல்லாட்டா இப்படி சொல்லாமா, that is Nitish Kumar வந்து அவர் வந்து ஆல்மோஸ்ட் ஹானஸ்ட் பர்சன். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப ஹானஸ்ட் பர்சன் தான். மேபி அவங்க பார்ட்டியில் மேபி கரப்ஷன் இருக்கலாம், ஆர் அவங்களுடைய கூட்டு கட்சி இருக்கு பாருங்க, அவங்க வந்து கரப்டாக இருக்கலாம். பட் அவர் வந்து ஹானஸ்ட் பர்சன் அப்படிங்கிறதுனால திருப்பி ஓட்டு போட்டாங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது நமக்கு. எப்பொழுதுமே மக்களுக்கு ரொம்ப நல்லது செஞ்சுருக்கணும், அப்போ தான் வந்து திருப்பி அவங்கள எலெக்ட் பண்ணுவாங்க. அப்படி இவர் என்ன பண்ணிட்டாரு, இவர் 2010ல் பவருக்கு வந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்த் டைம் அவர் சிஎம்மாக ஆக போகிறாரு. அப்போ வந்து இண்டெக்ஸ் எதர் வந்து the growth index of Bihar அன்னைக்கு இருந்ததுக்கு இன்றைக்கி பெரிய லெவலில் மாற்றம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் இருக்கிற மாதிரி தெரியல. எனி ஆஃப் the பேராமீட்டர்ஸில் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அந்த மாதிரி சேஞ்ச் நம்மளால் பார்க்க முடியல. இருந்தாலும் ஏன் திருப்பி எலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கொஸ்டின் தான் நமக்கு வரும். அதனால் இம்மிடியட்டாக நமக்கு என்ன ஸ்ட்ரைக் ஆகும் அப்படின்னா அந்த லாயல்ட்டி அதுதான் நமக்கு மனசில் வருது. And respect for old guard அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன், அதை வந்து மறுக்கவே முடியாது அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். ஒன் மோர் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து just one month before the election என்ன பண்ணியிருக்காரு, ஒரு 10,000 ருபீஸ் ஒவ்வொரு விமனுக்கும் பணம் வந்து கவர்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு அக்கௌண்ட், அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. அப்போசிஷன் பார்ட்டிஸ்லாம் இதை தான் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க, இதுதான் மெயின் காரணம், அதனால தான் வந்து நிதிஷ்குமாருக்கு திருப்பி மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நியர்லி 75 lakh விமனுக்கு வந்து இந்த மாதிரி பெனிஃபிட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லணும். இது வந்து ஃப்ரெஷ் இன் தர் மெமரி, ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அந்த லாயல்ட்டி, அந்த ரெஸ்பெக்ட் இதனால தான் வந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா பீகார் வந்து ஜாஸ்தி காஸ்ட் வந்து பரவலாக ஊடுருவிய ஸ்டேட் அப்படின்னு சொல்லணும். காஸ்ட் பேசிஸில் தான் மக்கள் எப்பொழுதும் எலெக்ட் பண்ணுறது உண்டு. ஸோ இதை உடச்சி எறியணும் அப்படின்னா தென் வந்து இந்த மாதிரி யுக்தியை ஃபாலோ பண்ணால் தான் அவங்களால ஜெயிக்க முடியும் அப்படின்னு இந்த தந்திரத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்போசிஷன் வந்து சொல்கிறது உண்டு. ஸோ இது கூட உண்மையாக இருக்கலாம். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன் அப்படின்னு கூட சொல்லணும். இதை தவிர என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பெண்களை கவர் பண்ணுறதுக்காக இன்னொன்று கூட பண்ணார். என்ன அப்படின்னா இந்த ப்ரொஹிபிஷன் அது கூட இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ அதுவும் வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ப்ரொஹிபிஷன் வந்து ஏன்னா விமன் ஃபோக் தான் நிறைய அஃபெக்ட் ஆகுவாங்க. ஒரு குடிப்பழக்கம் இருந்துச்சுன்னா யார் ஜாஸ்தி அஃபெக்ட் ஆக போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விமன் இன் ஃபேமிலி அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து அங்கே ப்ரொஹிபிஷன் இருக்கிறனால கவர்மெண்ட்டுக்கு நிறைய லாஸ் இருந்தால் கூட அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி காமிச்சார். ஸோ அதனாலையும் திருப்பி எலெக்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கூட நம்ம இதோட சேர்த்து சொல்லலாம். இது வந்து ரூலிங் பார்ட்டியில் இருக்கிற பாசிட்டிவ்ஸ் மட்டும் நம்ம பேசி இதுக்கு முடிவுக்கு வர முடியாது. நம்ம வந்து த அப்போசிஷன் லீடர்ஸ்க்குள்ளே இருக்க டெஃபிஷியன்சி, அவங்கக்கிட்ட இருக்கிற பற்றாக்குறையும் நம்ம பேசி ஆகணும். அப்போசிஷன் லீடர்ஸ்லாம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு டைனாஸ்ட். அவங்க வந்து ஒரு முன்னாடி இருந்த சிஎம்மோட சன்னு, இல்லாட்டா முன்னாடி இந்தியா பிரைம் மினிஸ்டரோட சன்னு, இவங்க தான் வந்து ஒரு அப்போசிஷன் கேங்காக வந்து ஒர்க் அவுட் பண்ணாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் இமேஜ் இல்லை. லாலு பிரசாத் யாதவோட சன்னு தான் இப்போ வந்து அப்போசிஷனுக்கு லீடராக இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு கரப்ட் ஃபேமிலியிலேருந்து வந்தனால இவரை திருப்பி எலெக்ட் பண்ணுவாங்கன்னு நம்புறது வந்து I think two for ஃபெச்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலையும் ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான காரணம் நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். ஆனால் வேர்ல்டு ஓவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த ட்ரெண்டில் வந்து ஆப்போசிட்டாக தான் இந்தியா பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரி அப்படின்னா பிஃபோர் 2000 பார்த்தீங்க அப்படின்னா டெவலப்டு வேர்ல்டெல்லாம் எப்படி இருக்குன்னா இந்த யார் ஆட்சி புரிகிறாங்களோ அவங்கள திருப்பி எலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசன்ட் ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா 75% ஆஃப் the பீப்புளை வந்து எலெக்ட் ஆகிறது இல்லை. இப்போ பாருங்கள், ஜோ பைடன் வந்து எலெக்ட் பண்ணலை மக்கள், செகண்ட் டேர்முக்கு நின்னார், எலெக்ட் பண்ணலை. ஆனால் ட்ரம்ப் வந்து எலெக்ட் ஆகிட்டார். ஆனால் ட்ரம்ப் it self first டேர்முக்கு அப்புறமேலே அவர் செகண்ட் டேர்ம் எலெக்ட் பண்ணலை, அவங்கள ரிஜெக்ட் தான் பண்ணாங்க. இதே மாதிரி தான் இங்கிலாந்துலேயும் நடந்தது. ஸோ இப்போ ரீசெண்டாக எலெக்ஷன்லேயும் அதுதான் சொல்லலாம் நம்ம. அதனால் ஒன்லி 75% ஆஃப் the people தான் the existing ruling party people வந்து திருப்பி எலெக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். பட் இந்தியா வந்து ஆப்போசிட்டாக நடந்துகிட்ருக்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க இந்த ரூலிங் பார்ட்டியாக, அவங்களை திருப்பி எலெக்ட் பண்ண மாட்டாங்க 2000க்கு முன்னாடி. ஆனால் இப்போ வந்து ட்ரெண்ட் கம்ப்ளீட்டாக மாறிட்டு இருக்கு. இப்போ இருக்கிறவங்களே திருப்பி எலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Nearly more than 55% வந்து திருப்பி எலெக்ட் பண்ணிடுறாங்க மக்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதே எடுத்துக்கிட்டிங்கன்னா மோடியே திருப்பியும் எலெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ரெடியூஸ்டு மெஜாரிட்டியில் தான் எலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ட்ரெண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ காங்கிரஸை நம்ம சேர்த்துக்கலன்னு வச்சுக்கோங்க, இந்த 55% சொன்ன பாருங்க, அது வந்து 75% ஆகிடும் இந்த ஸ்டேட்ஸில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ அதனால் இருக்கிற பார்ட்டியே இப்போ ஹரியானாவில் எடுத்துக்கோங்க, திருப்பியும் எலெக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராலையும் அப்படி தான் சொல்லணும். இப்போ வந்து பீகார்லேயும் இதே தான் நம்ம சொல்லணும், ரூலிங் பார்ட்டியை திருப்பியும் எலெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அதனால் இந்தியாவும் வேர்ல்டு டெவலப்டு எக்கானமிஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது இந்த இதில் அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. ஸோ ஆக மொத்தம் என்னுடைய இது என்ன அப்படின்னா, ரீசன் ஆர் ரீசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் பெரிய லெவலில் மாற்றத்தை எதுவும் கொண்டாடல பீகாரில். நார்மலாக நல்லா பண்ணவங்கள தான் திருப்பி எலெக்ட் பண்ணுவாங்க. இருந்தாலும் இவரோட இமேஜ் வந்து ஒரு ஹானஸ்ட் இமேஜாக இருக்குது, corruption free, that is personally, அது ஒரு ரீசன். செகண்ட் வந்து இந்த வெல்ஃபேருக்காக பணம் கொடுத்ததும் அது ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்தியாவில் வந்து இன்னைக்கு வந்து வெல்ஃபேரிசம் தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது ரேதர் தென் டெவலப்மெண்ட்டு. ஸோ அதனால் வெல்ஃபேரிசம் யார் ஜாஸ்தி பண்ணுறாங்களோ, அதுக்காக யார் பாடுபடுறாங்களோ அவங்கள தான் மக்கள் திருப்பி திருப்பி எலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இது சார்ட் ஆஃப் அ பிரைப் அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. Another reason, perhaps the equally important reason என்ன அப்படின்னா, நல்ல கிரெடிபிள், நல்ல நம்பத்தக்க ஒரு அப்போசிஷன் பார்ட்டியும் இல்லை இந்த பீகாரில். ஸோ இது இந்த மூணு காரணம் தான் எனக்கு வந்து இம்மிடியட்டாக தான் தோணுது, ஏன் வந்து நிதிஷ்குமார்னால அஞ்சாவது தர சீஃப் மினிஸ்டராக எலெக்ட் ஆகியிருக்காரு அப்படிங்கிறத. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.